உமது மிகுந்த கிருபை நிமித்தமாய் நீங்கள்
கல்லாதையாவது குத்து.
Right. Happy
இத்தனை விடுற பேர் இருக்கு. தம்பி
சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக்.
சும்மா தெரிஞ்ச அது அதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோவேல்.
நான் சொல்லக்களே.
ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு எங்கேயும் இல்லை,
மறுபடியும் இந்த வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம். என்ன
வீட்டு முத்தத்தில் நிற்கிறோம். அப்போ இன்றைக்கு உண்மையில் வந்து எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன
என்ன சாப்பிடா நீங்கள்?
ஆனால் உண்மையில் சாப்பாடு உங்களோட நல்லது தான், நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, அது ஒரு சந்தோஷம்.
ஓ
மற்றது உண்மையில எனக்கு இன்னும் ஒரு ஹாப்பி. என்ன காரணம்னு சொல்லுங்க. அப்போ இன்றைக்கு வந்து ரொஷாயினிக்கு பிறந்த நாள்.
சொல்லுங்க, என்ன பாடிக்க உண்மைதான்.
உண்மையா? ஓ, அப்போ இன்றைக்கு ரொஷாயினிக்கு பிறந்த நாள், அதை நினைச்சு எனக்கு உண்மையில சந்தோஷம்.
ஆ ஆ ஆ சந்தோஷம்.
ஆனால் இப்போ இப்படி ஒரு பிறந்த நாளுக்கு நாங்கள் எங்களோட சொந்தங்கள் எல்லாருக்கும், எல்லாரும் வந்து என்ன பெரிய லெவலில் கண்டு இல்லாமல் சும்மா நாங்கள் நார்மலாக எங்களோட சகோதரத்துக்கும் மற்றது எங்களோட அணு சந்தாக்களுக்கும் நாங்கள் சொல்லி அப்படி சின்ன கேக் கொண்டு வெட்ட போகிறோம்.
சும்மா நோமலை சொல்லி ஒரு கேக்கு பட்ட போகிறோம், பட்ட போகிறோம்.
அப்போ இன்றைக்கு செல்லக்கிளியப்பா உங்களையும் இன்றைக்கு இதில் காண்றதுல எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக வராமல் இருக்கிறோமே நாங்கள்.
என்ன
நீங்கள் சொல்லாலும் வருவோம் தானே.
வரும் அது எங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையில உங்களை லேசில் பிடிக்கல, ஏன்னா பிஸி தானே.
நோ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓமம் பிசி பிசி.
அப்போ இன்றைக்கு உண்மையில செல்லக்கிளியப்பா வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனால் செல்லக்கிளியப்பாட பர்த்டேக்கு அடுத்த நாள் தான் ருஷாயோட பர்த்டே. என்ன அதை பார்க்க வாழ்க்கையில மறக்க இயலாது.
பர்த்டே. ஆனால் அது மாத்திரமில்லை, சாப்பிட்டாரு தண்ணி குடிக்க குடிக்க பயிறு பிரிஞ்சு கொண்டு படிக்கிற மாதிரி கிடக்கு.
உண்மையில வெயிலும் கூட சரியான வெயில், எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் அடங்குது இல்லை.
ஆமாம், அடங்கு தான் கிடக்கு.
அப்போ நடுவில் நிறைய தண்ணியையும் குடிக்கிறாங்க. என்னடா அங்கே ருஷாயோட பிறந்த நாளுக்கு நாங்கள் கேக்கு வெட்ட போகிறோம், அங்கே கேக் இருக்குது, சோடிச்சு இருக்கு, அப்புறம் தான் சாப்பிடணும்.
ஆ
அப்புறம் தண்ணியை குடிச்சிங்கன்னு சொன்னால் நிறைய சாப்பிடலாம் போயிடும்.
பாப்போம். சரி, அப்புறம் என்ன பாப்போம்
பாப்போம்மா, அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். எங்களோட நிறைய பேர் நிற்கணும். ஓகே வாங்க, அப்போ நாங்கள் ரொஷானிக்கு இந்த கேக் ஃபங்க்ஷன் எப்படி பெற்றது யார் யார் வாரேன்னு சொல்லி நாங்கள் அதுக்குள்ளே பார்ப்போம். ஓகே வாங்க, இப்போ நான் வீடியோக்குள்ளே போவோம்.
வாங்க.
சரி, நல்லது. இன்றைய நாளிலுமா 29வது வயதை கடந்து செல்கிறதான ரொசானி அவர்களுக்காய் சிறிய ஜெபத்தோடு கூட நாங்கள் இந்த பிறந்த நாள் நிகழ்வுகளை நாங்கள் ஆரம்பிப்போம். அதுக்கு ஒரு சிறிதான ஜெபத்துக்கூடாக கடந்து செல்லுவோம். ஜெபம் பண்ணுவோம் ஒரு நிமிஷம். எங்களை நேசிக்கிற பரிசுத்தமான பிதாவே, உமது மிகுந்த கிருபை நிமித்தமாய் நீங்கள் தாமே எங்கள் மீது வைத்த உமது மகா கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஒரு நாள் பிறப்பதை நாங்கள் அறியோம். ஆயினும் உமது மிகுந்த கிருபை நிமித்தமாய் நீங்கள் தாமே ஒரு புதிய ஆண்டிற்கூடாய் கடந்து செல்லத்தக்கதான உமது கிருபையை நீர் கொடுத்ததற்காய் கோடி ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே. வருஷத்தால் நன்மைகளினாலே முடிசூடும் கர்த்தர் ஆண்டவரே, எல்லாவித நன்மைகளின் ஆண்டவரே ஆசீர்வாதங்களும் இந்த ஆண்டிலுமாய் கடந்து செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவாவியானவரே, கடந்த நாட்களில் ஆண்டவரே கடந்து வந்த பாதையிலெல்லாம் உமது கரம் கூட இருந்தமைக்காய் நன்றி ஆண்டவரே. எல்லா தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் நீர் விலக்கி மீட்டு காத்ததற்காய் கோடி ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே. அதே போல் ஆண்டவரே, இந்த வருகிற பிறந்திருக்கிறதான இந்த புதிய வருடமானது ஒரு ஆசீர்வாதத்தின் வருடமாய் காணப்படட்டும் ஐயா. அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாய் திகழத்தக்கதாய் ஒரு குடும்பத்தாரை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. தேவ ஆசீர்வாதமும் தேவ ஆண்டவரே கரமும் தொடர்ந்துமாய் இவர்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். கையிட்டு செய்கிற பிரயாசங்கள் ஆண்டவரே மற்றும் அவருடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருவரோடும் குடும்பத்தார் ஒவ்வொருவரோடும் கூட உமது கரம் கூட இருந்து வழி நடத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். தேவ ஆசீர்வாதமானது தொடர்ந்துமாய் இருக்கட்டும். தேவ கரம் தாமே ஆளுகை செய்து நடத்தும்படியாய் கனமகிமை துதிஜாவும் உங்களுக்கு ஒருவருக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் பிதாவே,
ஆமென். சரி, அப்படி கேக்கை வெட்டுங்க. சரி, கொடுத்துங்க.
பாட்டை பாடுங்க.
கேக்கை வெட்டேக்க.
அது தெரியவே இல்லையே.
எட்டி எட்டி வெட்டி கொண்டு நிற்கிது.
பயந்துட்டீங்களா? சரி, நீங்கள் வெட்டுங்க கேக்கு. Birthday to you. Happy birthday to you. முன்ன கடிங்க. Right. Happy birthday to you. Right. இந்த கீழே அப்படியே கொட்டி இருக்கிற பாருங்க, எவ்வளோ உண்டு. ஆ? நட்சத்திரம்.
நட்சத்திரம் ஸ்டாரா நீங்க ஜொலிக்கணும்னு சொல்லி ஸ்டார் அடிச்சிருக்கா.
எப்படி ராயனோட கதையை பார்த்தீங்களோ?
ஸ்டாராவே ஜொலிக்கணும், அதுக்காக தான் இந்த ஸ்டார் இன்னைக்கு அடிச்சிருக்குது.
ஆனா வடிவா இருக்கு என்ன?
நான் தீத்தி விடட்டா உங்களுக்கு?
நான் வேண்டாம், வேண்டாம்.
அம்மா தீத்துங்க.
தீத்துங்க ரெண்டு.
ரெண்டு பேரும் மண்டை.
கையை கடிச்சிடாம.
அப்படி அடைஞ்சு தீத்தி விடுங்க ரோஷானி. மிட்டா மத்தியானம் பெருசாக சாப்பிட இல்லை, அப்போ சரியா பசியாக இருக்கும். ம். ஜெரோமி தீத்தி விடுங்க அம்மாவுக்கு.
அச்சுவ தீத்த விட இல்ல பாத்தீங்களா?
அச்சு தீத்தோன்னு வெள்ளனே சொன்னிச்சு.
அம்மாவை போய் தீத்திட்டு வாங்க.
சரி, தீத்துங்க அப்படியா?
எங்கேயோ பார்த்து.
ரெண்டையும் பிடிச்சி வச்சு
ரெண்டையும் பண்ணி சாப்பிடுங்க அப்படி. ம்.
ஓ, thank you. சரி.
சீதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ, மதியம் சாப்பிட இல்லை தான் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா. சரி. சந்தோஷம்.
என்ன ரோசானி, சந்தோஷமா இருக்கா?
ஓ, நல்ல சந்தோஷம்.
ருசானிக்கு ஒரு கிஃப்ட் என்ன?
கிஃப்டா?
ஓ.
கிஃப்ட் எல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கு என்ன?
ஸோ
ஆ.
கிஃப்ட் வந்து வித்தியாசமா இருக்கா? அதை நான் ஓபன் பண்ணி பார்க்கட்டா?
ஓ, வேறையா?
ஆ, ஏண்டா உங்களுக்கும் பாக்குறாருக்கு தெரியும் தானே மேடம், என்ன கிஃப்ட்ன்றது என்ன?
எனக்கு தெரியும் தெரியுதான். ஓ, அதை விட எனக்கும் என்னென்று விளங்க இல்லை.
சியா ஏமா நீங்க?
ஆமாங்க.
சரி.
நல்ல வடிவான ஒரு பேக்கிங்காக கிடாக்கு.
பேக்கிங் தான் கடும் பேக்கிங்காக கிட கூட கீழே போலடாக்கு.
கடும்பைக்கு கல்லாதையாவது குத்து.
என்ன நல்ல பேக்கிங்காக இருக்கு போல.
அதுதான் உடைக்க சரியான கஷ்டமா கிடக்கு. சரியான ஒரு பாதுகாப்பா தான் இருக்கேனே.
ஓ, தண்ணி வடாம கிடக்கணும் உண்டு
கிஃப்டும் கரைஞ்சிருமாண்டோ?
கரைஞ்சிரும் உண்டு.
ஆனா எனக்கு நான் என்ன டேபிள் இல்லை.
எடுத்து பார்ப்போம் இந்த மாதிரி வருதுங்க.
ம்.
ஸோ ஸ்டாண்டா?
பாத்தீங்களா ஸ்டாண்ட் என்ன?
ம்.
உண்மையாவே எங்களுக்கு ஒரு மிக மிக ஒரு அவசியமான ஒரு பொருள் உண்டு என்ன?
முக்கியமானது.
அது எங்களுக்கு இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜோவே இல்லைன்னு ஒரு எடுக்கிறது. அப்போ ஸ்டாண்ட் இல்லாத ஒரு காரணம் மெயின் காரணமாகவே இருந்தது. அப்போ எங்களுக்கு அந்த தேவையை வந்து இந்த பிறந்த நாளும் வந்து செல்லக்கிளியை பண்ணுற வெட்டது என்ன
சரி இல்லை.
ஆனால் உண்மையிலே இது எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பொருள் உண்டு.
மிக மிக முக்கியமான பொருள் உண்மையாக தான்.
ஆனால் இதுதான் நாங்கள் எடுக்கணும்னு இருந்தோம். நாங்கள் என்ன
இனத்தை நீங்களே
நினைச்ச நாங்கள். ஆனால் உண்மையிலே நீங்கள் அது
நினைச்ச நாங்கள் நினைச்சபடியே அப்படியே இருக்கிறோம், எடுத்த வாடி இல்லை.
எடுத்த வாடகை இல்லை. அப்போ இதன்னியாமா பூட்டுற சிட்டிங்கெல்லாம்
ம். இதுவும் வந்து லைட் போட்டுறது என்ன? நாங்க
ஸ்டாண்டா,
இது மைக்கு
எல்லாம் கொள்வோம்.
இந்த பார்த்தீங்கன்னா இதுவும் லைட்.
இதெல்லாம் கொழுவணும். அவ்வளோ
இது
இரவுலையும் எங்களை வந்து வீடியோ எடுத்து போடட்டாமா?
ஓ,
இந்த லைட் என்ன பாப்போம் லைட்.
லைட்.
அதான் பெட்லோக்கு. அதில் என்னென்ன பூட்டுவெல்லாம்
சரி சரி, சின்ன லைட் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க, அவரை பூட்டுறதுக்கெல்லாம் சகல இதுவும் வந்துடாக்க என்ன?
ம், எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கும்.
ம்.
உனக்கு காலையில் ரெண்டு சீடாத இங்கே போகுது.
அதுதான்.
காணையில் என்ன அப்புறம் செல்லக்கிளியப்பா பிடிக்கிறது இல்லை.
இங்கே இந்த கட்டிலுக்கு எல்லாம் கிடக்கு.
அப்படியா?
நிறைய வந்திருக்கு என்ன லொக்கிலே நிறைய கிடக்கு.
ஆ.
இந்த இதுலேயே ஒன்று இருக்குது.
இதே ரெண்டு ஃபோன் போட்டலாம், கீழே மேலே பதிச்சு உயர்த்தி ரெண்டு
ரெண்டு போட்டுறதா?
ஆ, ரெண்டு ஃபோன்
போடலாம்.
சரி.
ம், ரெண்டு ஃபோன் இந்த கிடக்கு.
பாத்தீங்களா, இப்ப எங்களுக்கு ஒரு பிரியோசனமான ஒரு பொருள் என்ன?
உண்மைதான்.
ரெண்டு ஃபோன் போடலாம். சிலது ஒன்றும் கிடக்கு, இது ரெண்டு.
2 3 தானே.
ரெண்டு மூணு தான்.
அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களுக்கு லேட்டாக ஆயினாலும் இதில் லைட்டாக பூட்டியும் எடுத்தால் நல்லா கிளியராக இருக்கும் உங்கள் வீடியோ என்ன.
எடுத்து பாருங்க.
ஆனால் உண்மையாகவே செல்லக்கிளியை பார்க்கும் எங்களுடைய மிகப்பெரியான ஒரு நன்றி. என்ன ஏனெண்டா மிக ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள் ஒன்று என்ன
ம். ம்.
ஸ்டாண்டுன்றது உண்மையில்
எங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. அதுவும் என் பிறந்த நாள் அன்று கிடைச்சிருக்கு. அது எனக்கு மிக மிக சந்தோஷம்.
சந்தோஷம். ம்.
ம்.
இதுக்கு வைக்க போறீங்களா?
ஓ வைப்பாம்மா.
சரி, வச்சு புறவு போட்டுங்க என்ன மடிவு.
ஆமாம். ம்.
இந்த பட்டிக்கு இந்த இதெல்லாம் கிடங்க.
மறக்கவே இல்லாத.
ஓ, இது ஒரு மறக்க இல்லாத கிஃப்ட் என்ன.
ம். அது நடுவே கிடக்குந்தானே இந்த மறக்கிறது.
அதுதான்.
ஆனால் ஸ்டாண்டும் கொஞ்சம் நல்ல மொத்தமாக இருக்கு என்ன?
நல்ல டெம்பரா இருக்கு.
ஓ மொத்தம் டெம்பர்
நல்ல
ம். அப்போ நல்ல வெயிட்டாகவும் இருக்குது பார்த்தீங்கன்னா.
லோக்கலானதுகள் கிடக்குது. அப்படி இல்லாமல் இது நல்லது.
ம் நல்ல டெம்பர் ஆனது.
ஆமாம். பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை கேக்கு அடுத்த வந்து எங்களோட அக்கா வரா என்ன.
ம் சரி,
ம்.
அக்கா எனக்கு ஓ பிறந்த வாழ்த்துக்கள், thanks.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இல்லை சொல்லணும். பிறந்த நாள் வாழ்த்துக்களா?
பிறந்தநாள் வாழ்த்து,
ம்.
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 பிறந்தநாள் வாழ்த்து.
ஓ thank you. பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் வந்து எனக்கு தான், நான் தான் புது உடுப்பு எடுத்து போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னேன்.
ஓ
ஆளும் ஒரு புது உடுப்பு போட்டுக்கொண்டு வந்துட்டு இன்னைக்கு பிறந்த நாளுக்கு என்ன.
சி, நான் போட்டேன் இல்லை, உங்களை சாட்டி கொண்டு எடுக்க விட்டுறாதீங்க.
அதுதான் அப்படி விளையாட்டு.
ம் ம் ம்.
ம். சரி தீத்துங்க பாவம்.
அப்போ உங்களுக்கு பசிக்குது போல
எங்க பசிக்கல அம்மா வயிற்று பிரச்சனை.
பசி சாப்பிடையில தானே மத்தியானம்
சரி, அதுதானே ஆளுக்குண்டே சந்தோஷம்
ம்.
பிறந்த நாள் சந்தோஷத்தில் சாப்பிடையில.
சாப்பாடு முறாவே இல்லை. ம். அப்போ நீங்கள் வந்து தீத்தி விடுங்க.
சின்ன
சின்ன
ம்.
ம்.
எல்லாமே குட்டி தீத்த போறீங்களா? அம்மாக்கு
தீத்துட்டு ஜெராமி தீத்துட்டு அம்மா தீத்துனேன்.
ஜெயமி தீத்தியாச்சு.
தீத்துறீங்களா?
ம்.
ம்.
ம். சரி அப்ப அடுத்ததா?
ஜெரோமி இந்த கெண்டோஸுக்கு நிற்கிறா கன நேரமா.
அதுதான்.
ஆ
ம்.
காணுமா பெருசாக தீத்தட்டா?
காணும் காணும்.
ஆ இந்த மத்தியானம் பெருசாக சாப்பிடையில ஆளுக்கே பர்த்டே ஃபங்க்ஷனில்.
சரி பாமல உங்களுக்கும் இல்லை தீர்த்தவனும் தாங்க. ம்.
ஜெரோமிக்கும் தீத்தி விடுங்க.
ஜெராமிக்கு தீர்த்தட்டா? ஜெராமிக்கு ஐசிங் எடுத்து தீர்த்துவேன். ஏன்டா ஐசிங் தான் ஜெரோமிக்கு விருப்பம்.
ம்
அதனால ஜெரோமிக்கு ஐசிங் கேக். ஜெரோமிக்கு ஐசிங் கேக் தீர்த்து விடட்டா? ம்.
ம்.
ஆச்சரியமுக்குள்ள. ம்.
சரி வாங்கண்டே, புவியனா வந்திருக்கார்.
அதான் எங்களை வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஆ கன நாளை
ஓ
பிறகு புவியனா வீட்டை வந்திருக்கார். என்ன நிறைய வருஷம் இல்லை புவியனா வந்து
ஓ
நிறைய வேறு சம்பர அப்படி
ஓ வரும் வரும்.
வரமான்னு நினைக்கிறேன். என்ன
ஓ நிறைய வருஷம் தான் வருமே. அதுதானே.
12 வருஷத்துக்கு மேல.
உங்களுக்கு கிட்ட வந்தவன் கிடக்கு எனக்கு.
ம்.
ஆனால் எங்களுக்காண்டா ஏதோ வருஷத்துக்கு பிறகுதான் பாற மாதிரி இருக்கு.
உண்மைதான், அது உண்மை.
ஆ
எப்படி உட்கார் சொன்னா சரி.
ஆட்டியோ பிறந்த நாளுக்கு ஜெரோமின் தான் வந்த உள்ள எனக்கு.
நிறைய ரொம்ப நாள் பிறந்த நாளா இருக்குமே.
அப்ப எத்தனை எத்தனை அப்ப கனாலும்
அப்படியா தானே இருக்குமா? 5 வயசு, 4 வருஷம் ஆயிட்டு.
4 வருஷமா தானே.
அதுதான்
ஆனால் நெடுகலும் நாங்கள் காண்றனாங்க. ஆனால் நீங்கள் வீட்டை வந்து வருஷ கணக்கு தானே என்ன
வீட்டை வந்து. ம்.
ஓட்டங்கள்லாம் வந்து. சரி, முதல் வாழ்த்துக்கள், முதல்
ஓட்டங்களோ
ஆ thanks.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இது எப்படி சொல்லுங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்?
இதே அப்படி வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ராத்திரி சொல்லி கொண்டுட்டவா என்ன என்ன உங்களோட பேர் சொல்லி
ஆ
ரொசாயினியண்டா எனக்கு பிடிக்குமா?
கொண்டுட்டவா? ஓ, நான் பார்த்துட்டு
சொல்லலாவோ?
ரொசாயினியண்டா பிடிக்கும்.
கேட்குறேன். நான் என்னன்னு பார்க்க தெரியுமான்னு அந்த டிக்டாக் எல்லாம் பார்த்து சொல்லுவா.
ஆ
பேரே சொல்றா பார்த்துட்டு
அதான் சொல்றேன்னா இடக்கிட விடுவோம் டிக்டாக்ல.
டக்குட முகத்தை காட்டும்.
காட்டுவோம் பாருங்க, அந்த சின்ன பிள்ளைக்கு தெரியுதாங்க.
அதுதான் டிக்டாக்ல விட கண்டு பிள்ளைய கூட தெரிஞ்சிருக்குது.
கண்டிப்பா.
ஆள் பேர் சொல்கிறாவோ?
ஓ அச்சு சொல்லிக்க ஆசையா இருக்கும். ரொசாயினி ரொசாயினி நேற்று இரவு 10:30 இருக்கும் சொல்லிக்கல.
ஆ,
ரொசாயினி ஏண்டா பிடிக்கும் எனக்கு.
ஏன் இப்போ அது ஒன்று கதைக்கமா இல்லையா உள்ள?
இது அப்ப சொல்லல, அப்ப பக்கத்துல இருக்குது ரொசாயினி.
அப்ப கைதரே இல்ல,
கை கொடுங்க.
புள்ள புள்ள பிறந்த வாழ்த்து சொல்லுங்க.
கைதாங்க கைதாங்க.
வாழ்த்து சொல்லுங்க.
ஆள் கொஞ்சம் வெக்கப்படுறேன்.
ம் ம்
தான் தான் கொடுக்கணும் மண்டல சொன்னோம். நான் கை கொடுத்து கொடுங்க.
சரியா?
கொடுங்க.
சோ
ஆ, வாங்கி கொடு பிள்ளை.
சரி, ஓகே, thanks.
சரி.
றொஷாயினி கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கா?
சரி, வாழ்த்து சொல்லியாச்சு தானே?
சரி,
ஆ,
அப்போ என்ன விசேஷம் இந்த பிறந்த நாள்?
பிறந்த நாளை பார்க்கும்போது கேக்கு தீர்த்தோணும்.
எத்தனாவது பிறந்த நாள்?
எனக்கு 29.
29 பிறந்த நாள். சின்ன பிறந்த நாள் தானே?
சின்ன பிறந்த நாள்ல.
என்ன வாங்கிட்டீங்க? இன்னும் கூட சொல்லவா?
எங்க இப்பதான் சும்மா தெரிஞ்ச வேலை
அது அவன் டவுன் வருமே கடைக்கு அப்படி எல்லாம் உண்டா தெரிஞ்ச
அதுவானே 30 கிட்ட வந்துட்டுதே. வயசு போற போக்கு என்ன?
அப்பா என்ன பிறந்த நாள் வந்தால் என்ன பிறந்த நாள் வேறு ஞாபகம் இல்லை.
வேற மறக்க
கொஞ்சம் முந்தி
அது எல்லாருமே ஞாபகம்
இல்லாதா?
வேறு என்ன
வச்சிருக்கணும்.
ஒரு நாள் முந்தி பிந்தி வருமே.
உண்டா? முந்தி பிந்தி வேறு என்ன ஞாபகம் இல்லை.
ஆமா.
அப்படித்தானே பிறந்த நீங்க?
ஒன்றும் ரெண்டு.
திவ்யா கொடுக்க
லிதியா
நல்ல கேக்கா? வேண்டாம். அந்த கேக் என்ன கடும் வெக்கமாகிறது? இந்த வெக்கம் இல்லாம
சரி, நான் லிதியா கட்டிட்டுறேனா?
ம்,
ஆ சரி.
அவனே
ம், லிதியா கட்டித்தாங்க.
ஐசிங் தான் கூட.
வேணாம்.
திவ்யா திவ்யா என்ன தான் வாங்கி சாப்பிட்டு
லிதியா கொடுக்கலையே? ஆ சரி சரி. அப்போ வேறு என்ன விசேஷங்கள் அப்போ சொல்ல போறியா?
இன்றைக்கு என்ன
நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாம் பட்டி நீங்கள் எல்லாம் பட்டியாச்சா என்ன?
மாட்டம் பாட்டம்.
ஓ,
ஓ
ஆ எல்லாம் முடிஞ்சது எல்லாமா?
ஜெபிச்சுட்டு அவத்தான் நின்றா தானே மாமியாக்கள் வந்துட்டா போகணுமாக்காண்டி.
வெயில் காரணமாக எல்லாம் டிலே ஆகுது. சரியான மொக்க நீங்கள் அப்பா வேத்து வடிங்க அதுதான்.
அம்மா கொஞ்சம் ஊத்துது கடவுளே. அதுதான்
நேற்றியை விட மோசமாக கிடக்குண்டை கடுமை.
கொஞ்சம் கடும் வெயில் அனுப்ப.
நேற்று உங்களுக்கு வெக்கத்துல தான் வேத்தனது இன்றைக்குமே இருக்குதானே?
வெக்க வந்ததோ அவ்வளவு வெக்க தண்ணி குடிக்க குடிக்க
அதுதான்
அதுதான்.
அப்படியே ஊத்துது மேலால்.
அப்போ நீங்கள் புதுசாக சேனல் தொடர்ந்து நாங்கள் நம்ம வாழ்த்தை சொல்லிட்டு போவோமே
கண்டிப்பா
கட்டாயம்.
கட்டாயம். இப்போ வேதம் சொல்லுகிறது, சார்ந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து கொள்ளுவார்கள்.
ஓ,
அப்போ பூமியை சுதந்திரித்து கொள்கிறேன்னால் இப்போ நாங்கள் விரும்புகிறேன்னா நம்முடைய வீடியோக்கள் எல்லாம் ஓடணும் என்ன?
ஆமேன்.
அப்போ எல்லா மக்களும் பார்க்கணும்னு விரும்புகிறோம்.
அதுதானே பார்க்கணும் வேண்டாம்.
அப்போ உங்களுடைய நல்ல குணத்தினால எல்லா பேரையும் சுதந்திரித்து கொள்ளலாம். எல்லாரும் பார்த்து கொஞ்சம் ரசிச்சேன்னு எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்படி அப்போ வாழ்த்துக்கிறோம் உங்களை.
ம்,
இன்னும்
thanks.
இன்னும் மென்மேலும் வளர வேணும்.
அந்த குணத்தோட இருந்து மேல் மேலும் வளரும்படியாக வாழ்த்துக்கிறோமே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு யார் அனுவாக்களம் வந்திருக்கீங்க?
உங்கள் விருப்பத்தின்படி ஆகட்டும். அனு அனு ரெண்டா என்ன பிறந்த ரெண்டு காலமே வந்து வீட்டியே நின்றுட்டா அப்படியே ஃபுல்லா
ம்
<laughs>
என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி. ம், சரி, ஓகே, thanks.
அனு கடும் வெக்கத்துல நிக்குது.
உங்களுக்கும் நன்றி. சொன்னது நான் காலையில சொல்லியிருந்தேன், உண்மையாக வந்த நீங்கள், அதுக்கு மிகப்பெரியான ஒரு நன்றி உங்களுக்குமே.
அந்த கடையில் நின்று தான் அந்த வேலையில் தானே பற்றி நான் கேட்டேன்.
அதான் வேலையில இருந்தானே உண்மைதானே.
அந்த டைம் வந்து நான் வந்துட்டேன், இரா கூட்டம் வந்துட்டேன்.
என்ன சொன்னார்? வேலைக்கு போக சொல்லி தனிய
அது சரி, ஆமா.
ஆ
நான் மாட்டேன்னு சொன்னேன்.
ஆ, உங்களை போச்சேன்
நான் சொன்னேன்
அதான் நீங்கள் பைக் ஓட்டுவீங்க தானே?
நீங்களும் சொன்னவர் என்றாலும் அவரும் பெறட்டு கொண்டு
அதுவா அந்த டைமுக்காக போக சொல்லி நான் அடிப்பட வேணும். ம் ம்
ஆ சரியா. ம்,
சொன்னவர் என்ன வேலையை போக சொல்லி.
தனியாக விட்டு, அதோட தனித்தனியாக போய் பழக்கம் இல்லை தானே, சேர்ந்து தானே போகணும்.
அது எப்படிதான் இருந்தாலும்
அதைத்தான் நான் சொன்னேன்.
அதான்
ஆ
இல்லை.
என்ன டக்குன்னு போக சொன்னா இல்லைன்னு நான் போறேன்.
ஆ
அவர் சொன்னாரு
அதுதானே.
அது சரி.
பழக்கம் தானே போங்க நான். சொன்னேன் நீங்களும் வாங்க.
அப்போ
வந்து சேர்ந்துட்டே
அது சரி.
லேட் ஆகினாலும் பரவாயில்ல, நாங்களுக்கு வந்த சந்தோஷம்.
தனியா வர விட ஃபேமிலியா வரேன் சந்தோஷம்.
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 சரி.
சரி, ஓகே.
உங்க கைவிடா போகும்.
சோகம் பண்ணிக்குது நித்ரா உண்டதா? அதுதான் சரியான வாஜ ஒண்ணுமே இல்லை. என்ன அதிர்ஷ்டமா?
நாங்கள் முதல்ல வந்து பிறந்த நாள்காரிக்கு கேக்கை முதல்ல விட்டுவோமே. சரி, என்னத்தை விரும்புறீங்க?
என்ன?
ஐசிங்கியோ கேக்கியோ?
எனக்கு கேட்க மாட்டேன்.
என்ன
கேக்கு மாதிரி வராதாங்க.
எனக்கு நான் தீதட்டேன்.
ரொஷானி கெண்டோசண்டா விருப்பம், ஆனால் நீங்கள் கெண்டோஸே கொடுக்குறீங்க.
தெரியும் தானே.
கெண்டோஸ் கொஞ்சம் கேட்கும் போல.
பார்க்கவே தெரியுது கேட்க மாட்டேன்.
ஒரே சிரிப்பாக இருக்கு ரொஷானிக்கு.
தம்பிக்கு ஏஞ்சல காணையில இத்தனை விடுற மாதிரி இருக்கு. தம்பிக்கு சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சம் ரியாக்ஷனை காண.
சரி ரோஷானி.
ஓய்.
நீங்க வேண்டிட்டு வந்த கிஃப்ட் கொடுக்கலையே.
ஆனா நீங்க இதெல்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வந்ததே சந்தோஷம் தானே.
நாங்க போக விட்டு சொல்றோம்.
அப்படி ஒரு நாள் நான் சொல்ல மாட்டேன்.
ஆனா ரோஷானி இன்னைக்கு காலையிலேயே ஃபோன் பண்ணி எங்களை மதிய நேர சாப்பாடு வர சொல்லியிருந்தவா. ஆனா எங்களால வர முடியாத நிலைமை. அதாவது வந்து ஒரு முக்கியமான காரணமா வெளியில போயிட்டோம். ஆனா கேக் வெட்டையாவது சரியா வரணும்னு இருந்தாங்க. அதுக்கும் வந்து முக்கியமான ஆட்கள் வீட்டுக்கு வந்து இப்பதான் போனோம். இல்லை இப்போ வேற வழியில் விட்டு வர லேட் ஆயிட்டேன்.
சரி, உங்களோட வேலையில கவனிக்க தானே வேணும் என்ன?
சரி, ஓகே, அப்போ சந்தோஷம்.
சந்தோஷமா இருங்க.
மற்றாக்களோட கலந்து கொள்ளுங்க.
ஆமா, அடுத்து எங்களை சேருவாக்கா வந்திருக்கிறேன்.
ஷேரோக்கா வந்திருக்காவோ?
என்ன சார், அங்க பெரிய பொறுப்பே இல்லை, நான் தந்துட்டு போறேன்.
அதுதானே.
எந்த தம்பி குடியை நான் தான் வச்சிருந்தேன்.
அது உண்மையா பெரிய பொறுப்பு தான். சின்ன பாக்குறேன்னு சொல்லி.
என்ன கலந்து போன
ஆமா.
சரி, திடீர்னு வெறவன் பண்ற காத்து நான் வந்தது. சொசாயின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்க தான் பர்த்டேக்கார கேக் தீட்டோம்.
அது இது உங்க குழச்சி வச்சு கிடக்கு.
களிமை.
ரொசாயின சட்டை வடிவியா இருக்குது.
வந்ததுக்கு ஒரு
வடிவியா இருக்குது. என்னது?
டொப் வடிவே.
எது?
டொப் வடிவா இருக்கு.
டிஷர்ட் வடிவியா இருக்கு. அதுதானே என்ன நீங்க கபிள்ஸா தானே போடுறது. அங்க இன்னும் கப்பா கடுமையாவே இருக்குது. அப்ப என்னப்பா?
டொப் வடிவா இருக்கா இல்லாட்டி டொப்பர் ரொசானி போட்டதால வடிவா இருக்கா?
அதுதானே உண்மைதான். ரெண்டுமே வடிவியா இருக்கு. இந்த அவங்க ஒரு சின்ன கிஃப்ட் தானே.
நீங்கள் வந்ததே பெரிய காரியம். ஆனால் அதோட ஒரு கிஃப்ட்டும்
பேருக்குது என்ன உள்ளே ஒரு இது கூட காத்து மேல மிரந்தடியே ஆடுது இல்ல.
நேற்று மண்டைக்கும் உண்மையில ஒரு சரியான வெயில். ஓ பயங்கர பக்கம்.
ஓம் நேற்று கிளியை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் மல்லனே வந்துட்டு
வந்து வந்து இருக்கிறேன். நீங்க அப்படியே படிப்படியா வாரீங்க.
படிப்படியா வரணுமா? அவர் உடனே வந்துட்டார்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு பிஸி தானே. வேலையில் அதில் பார்க்கத்தானே போகணும்.
சரி, ஒரு வேலையில நீங்க வந்திருக்கிறீங்க தானே, லேட் ஆனாலும் பரவாயில்ல, thanks.
லேட்டானும் பரவாயில்ல, என்ன லேட்டஸ்டா
லேட்டஸ்டா வந்து அது சொல்ல தேவையில்ல, பார்க்கவே தெரியும்.
லேட்டஸ்ட் தான். அப்பா வெக்கதான் கொஞ்சம் அப்செட்டா இருக்கு. நேற்று மடி ஓகே இங்கே மற்றாக்கள் அங்கே காணல. அம்மா உள்ளுக்கு
உள்ள கட்டி
எல்லாரும் பச்சை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. என்னோட அப்பா அக்கான்னு எல்லாரும்
எல்லாருமே அவன் அவன முடியும் முடி போடுறது பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி வந்துட்டு
இப்போ போயிட்டு இருப்போம்.
இருங்க. சோடி சேன ரோலா?
ஓமாம், ரோல்ல.
ரோல்
ரோலும் கேக்கும்.
கேக்கும்.
ஆமாம், இஞ்சி எல்லாமே.
சுபாஷ் பேக்கரிலாம் எடுத்தது. ஓ, டீயும் அங்கே தான் எடுத்தேன் நாங்கள் பேக்கரியில். எப்படி டீ எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. என்ன இஞ்சியோ?
சமைக்கிற இஞ்சி எல்லாம் போட்டு.
குடிங்க, நல்லா இருக்கும்.
இன்றைக்கு எங்களுடைய பிறந்த நாள் உண்மையாவே நல்ல சந்தோஷமா முடிஞ்சுதானே?
உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்து முடிஞ்சது. ஆனால் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட அது எல்லாரோடையும் சேர்ந்து அதை நாங்கள் ஒண்டா செலிப்ரேட் பண்ணக்குள்ள, ஒண்டா இருந்து கதைக்கக்குள்ள, சாப்பிடக்குள்ள வந்து ஒரு வார சந்தோஷம் வந்து எங்கேயுமே கிடைக்காது.
அப்படி ஒரு சந்தோஷம் வந்து இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் உண்மையிலே அடுத்த நிமிஷம் வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. நாங்கள் இருக்கு மட்டும் எல்லாரோடையும் சந்தோஷமாக ஹாப்பியாக வஞ்சகங்கள் இல்லாமல் பழகணும். என்ன?
உண்மைதான், அதான் முக்கியம்.
பழகணும். மற்றது இப்போ இன்றைக்கு றொஷாயினிக்கு 29 வயது. ஆனால் உண்மையிலே 29 வருடம் மட்டும் கடவுள் ஜீவனுள்ள தொகையில் வைத்து பாதுகாத்து வச்சிருக்கார். அதே மாதிரி இன்னும் வருஷங்களை நாங்கள் காணக்கூடிய மாதிரி ஜீவன் ஆண்டவர் எங்களை ஜீவனுள்ள தொகையில் வைத்திருப்பார். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் இருக்கணும். என்ன?
இருக்கணுமோ?
ஆ? ஆனால் உண்மையில் இன்றைக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன?
லேட் ஆகுமாயிட்டு.
லேட்டாக ஆகிட்டு என்னென்னு சொன்னால் எல்லாரையும் வந்து தெரியும் தானே. ஃபங்க்ஷன் சொன்னாலே கொஞ்சம் பிஸியாக தானே இருக்கும். அப்போ நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது எங்களோட வீடியோவை முதலாக நீங்கள் பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.